இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது இந்தியாவில் வைத்து தற்போது நடைபெற்று வருகிறது. 3 ஒருநாள் போட்டிகள், அதனைத் தொடர்ந்து 5 T20 போட்டிகள் என 2 தொடர்களில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் முடிவடைந்துவிட்டது. இந்த தொடரை துரதிருஷ்டவசமாக இந்திய அணி இழந்துவிட்டது. இந்த 3 ஒருநாள் போட்டிகளில் 2 போட்டிகளில் நியூசிலாந்து அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றதால் 2-1 என்ற கணக்கில் இந்த ஒருநாள் தொடரை வென்று நியூசிலாந்து அணி சரித்திரம் படைத்தது. மேலும் இந்த வெற்றி மூலமாக நியூசிலாந்து அணி வரலாற்று சாதனையையும் படைத்திருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவில் வைத்து இதுவரை நடைபெற்ற இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இதுவரையிலும் ஒரு தொடரை கூட நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 400 வருடங்களாக ஒரு முறை கூட செய்யாத சாதனையை முதல் முறையாக இப்போது செய்திருக்கிறது நியூசிலாந்து அணி. இந்த சம்பவம் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய மைனஸாக பார்க்கப்படுகிறது. ஆனால் நாம் ஏற்கனவே அடிக்கடி கூறி வருவது போல தற்போது இருக்கும் இந்திய அணி என்பது ஒருநாள் போட்டிகளிலும் டெஸ்ட் போட்டிகளிலும் கொஞ்சம் பலம் குறைந்த அணியாகத்தான் திகழ்ந்து வருகிறது. ஆனால் T20 என்று எடுத்துக்கொண்டால் இந்திய அணியின் அணுகுமுறை என்பது 100% பெர்ஃபெக்ட் என்றே சொல்லலாம். அந்தளவுக்கு இந்திய அணியின் T20 அணி என்பது விஸ்வரூபமாக இருந்து வருகிறது. அதுவும் கடந்த சில மாதங்களாகவே இந்திய அணியின் T20 அணி என்பது தொடர்ச்சியாக பல தொடர்களை கைப்பற்றி வருகிறது. இந்த நிலையில்தான் நியூசிலாந்துக்கு எதிராக ஒருநாள் தொடரை இழந்த இந்திய அணி இப்போது 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஒருநாள் தொடரை இழந்ததற்கும் சேர்த்து மாத்து மொத்தமாக நியூசிலாந்து அணியை இப்போது சம்பவம் செய்திருக்கிறது. அதுவும் இனிமேல் நியூசிலாந்து அணி வீரர்கள் தூங்கும்போது கூட இந்திய அணியின் இந்த ஒரு ஆட்டம்தான் இவர்களது கனவில் வரும். அந்தளவுக்கு இந்திய அணி என்பது இந்த முதல் T20 போட்டியில் நியூசிலாந்து அணியை மொத்தமாக சமாதி கட்டியுள்ளது. ஆமாங்க, அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? இந்த நியூசிலாந்துக்கு எதிரான முதல் T20 போட்டி தொடங்கி டாஸை வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பந்து வீசுவதாக முடிவு செய்திருந்தது. இந்த ஒரு முடிவுதான் நியூசிலாந்து அணிக்கு யமனாக இருக்கப் போகிறது என்று அப்போது நியூசிலாந்து வீரர்களுக்கு தெரியவில்லை. பின்னர் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த முறை வித்தியாசமான ஓப்பனிங்கை கையாண்டது இந்திய அணி. ஏனென்றால் வழக்கமாக T20 அணியில் அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் ஓப்பனிங் இறங்குவார்கள். சில நேரம் அபிஷேக் சர்மாவோடு சேர்ந்து சஞ்சு சாம்சன், யஷஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ளிட்ட ஒரு சிலர் மாறி மாறி ஓப்பனிங் இறங்குவதுண்டு. ஆனால் இந்த முறை அபிஷேக் சர்மாவும் இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவும் ஓப்பனிங் இறங்கினார்கள். இதுவே இந்திய ரசிகர்களுக்கும் நியூசிலாந்து அணிக்கும் ஆரம்பத்தில் மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது.
அதன் பிறகு போட்டி தொடங்கி முதல் ஓவர் வீசப்பட வழக்கம் போல நம்முடைய அபிஷேக் சர்மா அவருடைய வேலையை காட்டியிருந்தார். வழக்கமாகவே இவர் போட்டியின் முதல் பந்தை சிக்ஸருக்கு அடிப்பதில் ஜாம்பவானாவார். இவரை தவிர்த்து போட்டியின் முதல் பந்தை பயமே இல்லாமல் ஒவ்வொரு போட்டியிலும் தொடர்ச்சியாக சிக்ஸருக்கு அடிப்பதில் இவருக்கு நிகர் இவர்தான். அந்தளவுக்கு இவரின் அடையாளமாகவே இந்த ஒரு விஷயத்தை வைத்திருக்கிறார் அபிஷேக் சர்மா. அப்படித்தான் இந்த போட்டியிலும் போட்டியின் முதல் பந்தை சிக்ஸருக்கு பறக்கவிட்டு அங்கிருந்து அதிரடியை தொடங்கினார் இவர். அதன் பிறகு முதல் ஓவரிலேயே இவரும் சூரியகுமார் யாதவும் சேர்ந்து மொத்தமாக 3 சிக்ஸர் 2 பவுண்டரியோடு சேர்த்து 28 ரன்கள் வரை குவித்துவிட்டனர். அதன் பிறகு நியூசிலாந்து அணி வீசிய ஒவ்வொரு ஓவரிலும் இதே அளவுக்கான அதிரடிதான் தொடர்ந்தது. அதுவும் இதுவரை கிரிக்கெட் உலகம் பார்த்திராத அளவுக்கு உச்சக்கட்ட மரணத்தனமான அதிரடி என்றே சொல்லலாங்க. வழக்கமாக அபிஷேக் சர்மா மட்டும்தான் இந்தளவுக்கு அதிரடியாக விளையாடுவார். ஆனால் இந்த முறை சூரியகுமார் யாதவ் இவர் பங்கிற்கு அதிரடியில் கொளுத்திவிட்டார். அதற்கு காரணம் கடந்த சில போட்டிகளாகவே, அதாவது கடந்த சில மாதங்களாகவே சூரியகுமார் யாதவின் பங்களிப்பு என்பது இந்திய அணிக்கு சுத்தமாக இல்லை. இதனால் இவர் மீதான விமர்சனங்கள் என்பது அதிகமாகி வந்தது. இன்னும் ஒரு சில போட்டிகளில் இப்படியே இவர் விளையாடியிருந்தால் கண்டிப்பாக இவர் இந்திய அணியிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டிருப்பார். அந்தளவுக்கு மோசமாக விளையாடி வந்தார் சூரியகுமார் யாதவ். இதனால் தான் பேட்டிங் ஆர்டரை மாற்றி இந்த முறை ஓப்பனிங்கில் களமிறங்கியிருந்தார் சூரியகுமார் யாதவ். வழக்கமாக 1 டவுன் 2 டவுன் போன்ற இடங்களில்தான் இவர் களமிறங்குவார். ஆனால் இந்த முறை ஓப்பனிங் இறங்கி புதிய முயற்சியை மேற்கொண்டு பார்த்தார். அந்த முயற்சி இப்போது இவருக்கு வெற்றியை கொடுத்தது என்பதை காட்டிலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் இந்த போட்டியில் அபிஷேக் சர்மாவுக்கு நிகராகவே இவரும் ரன்களை குவித்திருந்தார். அதிலும் முதல் 2 ஓவர்கள் முடியும் வரையிலும் அபிஷேக் சர்மா 31 ரன்களும் சூரியகுமார் யாதவ் வெறும் 8 ரன்களும் தான் எடுத்திருந்தார். ஆனால் போட்டி செல்ல செல்ல சூரியகுமார் யாதவ் அதிரடியாக விளையாடி அபிஷேக் சர்மாவின் அதிரடி குறைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்தளவுக்கு திடீரென 10-15 அபிஷேக் சர்மா சேர்ந்து பேட்டிங் செய்வது போல அதிரடியாக விளையாடி காட்டினார் சூரியகுமார் யாதவ். கிட்டத்தட்ட ஓவருக்கு 18 முதல் 20 ரன்கள் என்ற அடிப்படையில் இந்த இருவரும் அதிரடியில் மாறி மாறி சிக்சர்கள் பவுண்டரிகள் என ஒவ்வொரு ஓவரிலும் விளாசி சரியாக 8 ஓவர் முடிந்து 9வது ஓவர் நடந்து கொண்டிருக்கும் போதே இந்திய அணியின் ஸ்கோர் என்பது அப்போதே 150 ரன்களை கடந்துவிட்டது. இதில் அபிஷேக் சர்மா 73 ரன்களும் சூரியகுமார் யாதவ் 71 ரன்களும் எடுத்திருந்தனர். மற்றபடி ஒய்டு, நோபால், எக்ஸ்ட்ராஸ் போன்று சில ரன்களும் வந்திருந்தது. ஆக இதே வேகத்தில் சென்றால் இந்திய அணியின் ஸ்கோர் இன்றைய ஆட்டத்தில் 400 ரன்களை கூட எளிதாக கடந்துவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால் அங்கே தாங்க நம்முடைய வருண பகவான் மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சிட்டாப்ல. ஆமாங்க, திடீரென இந்த போட்டி நடந்து கொண்டிருக்கும் போதே மழை குறுக்கிட இதனால் போட்டி முற்றிலும் நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு நீண்ட நேரம் கழித்து தான் மழை நின்றது. ஆகவே மழை நின்ற பிறகு போட்டி தொடங்கும் போது 10 ஓவர் போட்டியாக மாற்றப்பட்டது. அதாவது இந்திய அணியின் பேட்டிங் முடிவடைந்து விட்டதாகவும் இதனால் நியூசிலாந்து அணி பேட்டிங் செய்ய களமிறங்க வேண்டும் என்றும் நடுவர்கள் அறிவித்தனர். அப்போதுதான் நியூசிலாந்து அணிக்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் 8 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 150 ரன்களை கடந்திருந்த போது, சரியாக சொல்லணும்னா 151 ரன்களை எடுத்திருந்ததால் டக்வர்த் லீவிஸ் முறைப்படி இந்திய அணியின் ஸ்கோர் திடீரென 10 ஓவர்கள் கணக்கிட்ட போது உயர்த்தப்பட்டது. அதாவது நியூசிலாந்து அணிக்கு டார்கெட்டாக 210 ரன்கள் நிர்ணயிக்கப்பட்டது. எப்படி 10 ஓவர்களில் 210 ரன்கள் எடுத்தால்தான் நியூசிலாந்து அணி வெற்றி என்ற கடினமான கடினமான சூழ்நிலை உருவானது. இந்த ஒரு சம்பவம் நியூசிலாந்து அணிக்கும் நியூசிலாந்து ரசிகர்களுக்கும் மாரடைப்பையே வரவழைத்து விட்டது. அந்தளவுக்கு இந்திய அணியின் முதல் 8 ஓவர் பேட்டிங் என்பது உச்சக்கட்ட அதிரடியாக இருந்ததுதான் காரணம். பின்னர் இவ்வளவு பெரிய வரலாற்று இமாலய இலக்கை நோக்கி பேட்டிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியால் கடைசி வரை போராடி வெறும் 92 ரன்கள் மட்டுமே தான் எடுக்க முடிந்தது. அந்தளவுக்கு இந்த போட்டியில் இந்திய அணியின் பந்து வீச்சும் துல்லியமாகவே இருந்தது. அதே சமயம் இந்த முறை இந்திய அணியின் ஃபீல்டிங்கும் கூட தரமாக இருந்தது. நடந்து முடிந்த ஒருநாள் தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணியின் ஃபீல்டிங் என்பது மிகவும் மோசமாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் கேப்டனாக செயல்பட்ட சுப்மன் கில்லின் வழிநடத்தலும் மிகவும் மோசமாகவே இருந்தது. அதனால்தான் இந்திய அணி ஒருநாள் தொடரை இழந்தது. ஆனால் இந்த முறை பேட்டிங்கில் சூப்பராக செயல்பட்ட நம்முடைய சூரியகுமார் யாதவ் கேப்டன்சியிலும் சிறப்பாக கையாண்டு இந்திய அணிக்கு இந்த போட்டியில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அது மட்டுமில்லாமல் நடைபெற இருக்கும் அதிகாரப்பூர்வ 5 T20 போட்டிகள் கொண்ட தொடருக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற முதல் T20 warm-up மேட்சில்தான் இப்படி ஒரு அசாத்திய சம்பவத்தை செய்திருந்தது இந்திய அணி. ஆக இதே போல அதிரடியை கண்டிப்பாக அதிகாரப்பூர்வ T20 போட்டியிலும் இந்திய அணி வெளிப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.